வணக்கம் சார். தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவரா இப்போ நயினார் நாகேந்திரனை அறிவிச்சிருக்காங்க.
வணக்கம்.
இது தமிழ்நாடு பாஜகவுல எந்த மாதிரியான தாக்கத்தை வரும் காலங்கள்ல ஏற்படுத்தும் சார்?
தேசிய அரசியல் என்பது எப்பொழுதுமே தமிழ்நாட்டு அரசியலோடு பொருந்தி போவது என்பது ரொம்ப குறைவான ஒரு விஷயமாக எப்பொழுதுமே இருந்திருக்கிறது.
ம்.
தமிழ்நாட்டிலே வந்து பேரறிஞர் அண்ணாவுடைய அரசியல் வந்து திமுகவினுடைய அரசியல் தொடங்கியதற்கு பின்னால காமராஜர் தான் வந்து ஒரு கடைசி தேசிய தலைவர். அதுக்கு பின்பு தேசிய அரசியல் என்பது ஒரு ஆளுங்கட்சி அரசியலுக்கான வடிவத்துக்குள் வந்து சேரவில்லை.
ம்.
அப்ப தமிழ்நாட்டிலே ஒரு குறைந்தபட்ச அடையாள அரசியலை, குறைந்தபட்ச அவர்களுக்கான ஒரு கட்சி அமைப்பு இருக்கிறது என்பதை காட்டிக்கொள்வதற்கே பெரிய சிரமப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
ம்.
ஆனால் இந்த பொறுப்பை உணர்ந்து கொண்டு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வந்து அரசியல் செய்வது என்பதற்கு திராவிட இயக்கத்திலே இருந்து வந்திருக்கக்கூடிய nainar nagendran போன்றவர்களுக்கு அந்த பக்குவம் இருக்கும் என்பது இதுல ஒரு பொருத்தமான விஷயமாக நான் பார்க்கிறேன்.
ம். ம்.
மற்றபடி இவர்கள் அதிரடி அரசியல் செய்வது அல்லது வந்து மத ரீதியான துவேச அரசியல் செய்வது என்பதெல்லாம் வந்து வட மாநிலங்களுக்கு வேண்டுமானால் அது பொருந்தக்கூடியதாக இருக்கலாம்.
ம்.
தமிழ்நாடு போன்ற மாநிலங்களிலே அது போன்ற அதிரடி அரசியலையே மக்கள் முதல்ல விரும்ப மாட்டார்கள். ஏன்னா இது ஒரு சமூக நல்லிணக்க ஒரு நிலமாக இது இருக்கிறது.
ம்.
அதனால இது ஒரு பண்படுத்தப்பட்ட அரசியல் நிலமாக இருக்கிறது. இங்கு வந்து மாற்று கருத்து இருந்தால் கூட அதற்கு ஒரு மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று அண்ணா சொன்னார் என்று சொல்வதை போல ஒரு பண்பட்ட அரசியலாக இது இருக்கிறது.
ம்.
அந்த பண்பட்ட அரசியலுக்கான ஒரு பொருத்தமான தலைவர்களாக வந்து பாஜகவினுடைய தலைவர்களிலே வந்து பெரும்பகுதி வந்து இல கணேசன் போன்றவர்கள் எல்லாம் கொஞ்சம் மென்மையாக நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
கருத்துக்களிலே தீவிரம் காட்டுவார்களே தவிர தனி மனித தாக்குதலோ யாரை பற்றியும் அவதூறுகள் பேசுவதையோ வந்து பெரிய அளவுல செய்ய மாட்டாங்க.
ம்.
அதனால எச் ராஜா, Annamalai போன்றவர்கள்லாம் அதிரடி அரசியல் என்று ஒன்றை செய்ததன் மூலமாக பாஜக சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆனதை தவிர மக்களுடைய மனதிலே வந்து ஒரு பெரிய அளவில் போய் சேரவில்லை.
ம்.
தேர்தல் வெற்றிக்கு அது உதவவே இல்லை.
ம்.
அதனால திராவிட இயக்கத்திலே இருந்து அதிமுக என்கிற ஒரு பெரிய இயக்கத்திலே இருந்து கடந்த காலங்களிலே அமைச்சராக இருந்தவர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், இப்போதும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் என்கிற அடிப்படையில நயினார் நாகேந்திரனால வந்து இந்த கட்சியை வந்து ஓரளவுக்கு வழிநடத்த முடியும் என்று அவர்கள் தேசிய தலைமை நம்புகிற காரணத்தினால அவர் இந்த காலகட்டத்திற்கு, ஏன்னா அதிமுகவோடு பாஜக கூட்டணி பிரிந்த காரணத்தினால பாஜகவும் வெற்றி பெறவில்லை, அதிமுகவும் வெற்றி பெறவில்லை.
ம். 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 ம்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய முடிவு என்பது அவங்களை பொறுத்தவரையில கட்சிக்கு வந்து பர்சன்டேஜ் சொல்லி கொண்டாலும் வாக்கு சதவீதத்தை சொல்லி ஆறுதல் பட்டு கொண்டாலும் நாடாளுமன்றத்திற்கு செல்வதற்கு யாரையுமே அனுப்ப முடியவில்லை.
ம். ம்.
அதிமுக போன்ற ஒரு பெரிய கட்சியை வந்து பகைத்து கொண்டதற்கு Annamalai யினுடைய நடவடிக்கைகள், அவருடைய வரம்பு மீறிய சொற்கள், வரம்பு மீறிய பேச்சுக்கள், பேட்டிகள், நேர்காணல்கள்லாம் பெரிய காரணமாக மாறிவிட்டது.
ம். ம்.
இது போன்ற தவறு இனி நிகழக்கூடாது என்கிற அடிப்படையில தான் Annamalai யினுடைய தலைமையை மாற்றிவிட்டு இப்பொழுது நயினார் நாகேந்திரனை தலைவராக தேசிய தலைமை அறிவித்திருக்கிறது, பாஜக அறிவித்திருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
Annamalai அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு தடையா இருந்தாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இப்போ தமிழ்நாடு பாஜக தலைவர் மாற்றப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த தலைமை மாற்றத்தினால அதிமுக பாஜக கூட்டணி உருவாகுமா? அதுக்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கு?
இல்லை, உருவாவதற்கான சாத்தியங்கள் வந்து அதிகமாக இருக்கிறது.
ம்.
ஏனென்றால் வந்து Amit shah அவர்களை போய் சமீபத்திலே வந்து டெல்லியிலே போய் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்தது.
ம்.
அப்போது கூட அவர்கள் வந்து NDA கூட்டணி தான் வரப்போகிறது என்றெல்லாம் வந்து Amit shah அறிவித்தார்.
ம்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கூட எங்க வந்து அதிமுகவுக்காக வேண்டி பாஜகவின் கதவுகள் திறந்துதான் இருக்கிறது என்று கூட சொன்னார்கள்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையிலே அதிமுக தான் தலைமை வகிக்க வேண்டுமே தவிர அது NDA கூட்டணி என்பது தேசிய அரசியலுக்கு நாடாளுமன்ற அரசு தேர்தலுக்கு தேவையானதாக இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் நடைபெறப் போகிற சட்டப்பேரவை தேர்தலுக்கு அதிமுக தலைமையிலே ஒரு கூட்டணி அமைப்பது என்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும்.
ம். ம்.
அந்த அடிப்படையில nainar nagendran ஏற்கனவே அதிமுகவிலிருந்து வந்தவர். அவரும் வந்து அவருடைய நண்பர்களாகத்தான் இவர்கள் எல்லாம் நீண்ட கால அரசியலில் இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால இனிமேல் அதிமுக பாஜக கூட்டணி என்பது இயல்பாக மாறுவதற்கு ஒரு பெரிய வழித்தடையாக Annamalai இருந்தால் அது நீங்கிவிட்டது என்று நம்ம கருதலாம்.
இப்போ சென்னைக்கு மத்திய அமைச்சர் Amit shah வந்திருக்கக்கூடிய சூழல்ல இபிஎஸ் அவருக்கு சில நிபந்தனைகளை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது நிபந்தனைகள் கொடுக்கும்போது இந்த கூட்டணிங்கிறது அதிமுக தலைமையில நடக்குமா? இல்ல பாஜகவினுடைய தலைமையிலான ஒரு கூட்டணியா இருக்குமா சார்?
தேசிய அளவிலே பாஜக பெரிய கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில திமுகவோ அதிமுகவோ ஆதரவு தெரிவிக்காமல் அவர்களால் சட்டமன்றத்திற்கு செல்ல முடியாது.
ம். ம். ம்.
அவர்களால் எந்த தேர்தல் அரசியலும் பெரிய வெற்றியை பெற முடியாது.
ம்.
அந்த அடிப்படையில் பார்க்கிற போது அதிமுகவுக்கு நிபந்தனை விதிப்பதற்கான எல்லா அதிகாரமும் இருக்கிறது.
ம்.
ஏனென்றால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி, அவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்டமைப்பு, அவர்களுக்கு இருக்கக்கூடிய கட்சி கட்டமைப்பு எல்லாமே அவர்களுக்கு தான் வலிமை மிக்கதாக இருக்கிறது.
ம்.
அதிமுகவின் தோள்களில் ஏறி நின்றுதான் தன்னை உயரமாக பாஜக காட்டிக்கொள்ள முடியுமே தவிர அதிமுகவின் தோள்களில் ஏறவில்லை என்றால் பாஜகவினுடைய குள்ளம் வந்து தெரிந்துவிடும்.
ம்.
அவர்கள் உயரம் குறைந்தவர்கள் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு வந்து விடும்.
ம்.
அதனால அரசியலில் தேர்தல் அரசியல் என்று வருகிற போது வெற்றிக்கு எது உகந்ததாக இருக்கிறதோ அதைத்தான் தேர்வு செய்ய வேண்டும். அந்த அடிப்படையிலே அதிமுக தான் வந்து பாஜகவை வந்து தனக்கு கீழான ஒரு கூட்டணியாக நடத்த முடியும்.
ம்.
அதனால Amit shah போன்றவர்கள் வந்து அதை புரிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியலை வந்து அவர்கள் படித்திருக்க வேண்டும்.
ம்.
அது அதனுடைய பாடத்தை அவர்கள் கற்றிருக்க வேண்டும்.
நிச்சயமா சார். இணைப்புல வந்து உங்களோட கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி.
நன்றி.